கோவில்களில் மீறப்படும் ஆகம மரபுகள். ஆகமம் என்பது ஆன்மீக உலகின் மிக முக்கியமான மந்திரச் சொல். தமிழில் அர்ச்சனை செய்யலாமா கூடாதா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாமா? யார் கோயிலுக்குள் பூஜை செய்ய வேண்டும் என எல்லா கேள்விகளுக்கும் விடையாக ஆகமத்தையே கை காட்டுகிறார்கள். ஆகமத்தில் சொன்னபடிதான் நடக்க முடியும், நாமாக எதையும் மாற்ற முடியாது என்கிறார்கள். உண்மையில் ஆகமத்தில் கூறப்பட்டதென்ன? கோயில்களில் ஆகமங்கள் முறையாக பின்பற்றப்படுகின்றனவா? கோயில்களின் ஆகம மரபுகளை அர்ச்சகர்கள் எவ்வாறு மீறுகிறார்கள்? வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். ஆகமங்கள். ஆகமங்கள் என்பது சுமார் ஏழாம் நூற்றாண்டில் ஏற்பட்டது எனலாம். சைவம், Vaishnava, குமாரன் என ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனி ஆகமங்கள் உள்ளன. வழிபாடு செய்தல், கோயில் கட்டுதல், தினசரி பூஜை, திருவிழா, விசேஷ பூஜை என ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், யார் நடத்த வேண்டும் என ஆகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் இன்றைய நிலையில் ஆகமம் என்ற பெயரில் வைதீக ஆக்கிரமிப்புதான் அதிகம் நடைபெறுகிறது. வேதத்திற்கும் கோயிலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆகமங்கள் என்ற பெயரில் வைதீக முறைப்படி கோவிலை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். உதாரணமாக நூற்று ஆறு திவ்ய தேசங்களில் முப்பது கோயில்களில் ஆகமம் தெரியாதவர்களே அர்ச்சகர்களாக உள்ளனர் என்பது நிதர்சன உண்மை. அர்ச்சகர்கள் மீறும் ஆகம மரபுகள். சிவன் கோயில்களில் விசேஷ கால நைமித்திய பூஜைகள் சிவாச்சாரியார்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்பது ஆகம விதி. வைதீக ஸ்மார்த்தர்கள் உற்சவமூர்த்திக்கு மட்டுமே அலங்காரம் செய்ய வேண்டும் என்பதும் அவர்களுக்கு பூஜை செய்யும் அதிகாரம் இல்லை என்பதும் ஆகம விதி. ஆனால் பெரும்பாலான கோயில்களில் வைதீக ஸ்மார்த்தர்களே மூலவரை தொட்டு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறார்கள். அர்ச்சனை செய்யக்கூடாது. ஆகம விதிப்படி கால பூஜையின் போது மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும்.
மற்ற நேரங்களில் அர்ச்சனை செய்யக்கூடாது. ஆனால் நடைமுறையில் பக்தர்கள் தரும் வீட்டுச்சாவி, கார் சாவி, தொழில் சம்பந்தமான பொருட்களை மூலவரின் காலில் வைத்து எடுத்து தருதல், சிறப்பு கட்டணத்தில் பெயர், பிறந்த நட்சத்திரம் சொல்லி திருக்கோயிலில் செய்யப்படும் அர்ச்சனை ஆகம மீறலாகும். இறைவனிடம் பெயருக்கு, அதாவது நாமாவளி அர்ச்சனை ஆகமத்துக்கு எதிரானது. பெரும்பாலான அர்ச்சகர்களுக்கு வெறும் நாமாவளி மட்டுமே தெரியும், ஆகமங்கள் தெரியாது. ஆகமங்கள் தெரியாத அர்ச்சகர்கள். பெரும்பாலான அர்ச்சகர்கள் மரபு வழியாக அர்ச்சகர்கள் ஆகிறார்கள். ஆகம பாடசாலையில் கல்லாமல் வெறும் நாமாவளியை மட்டுமே தெரிந்து கொண்டு அர்ச்சகர்கள் ஆகிறார்கள். தெரிந்த உறவினர்களை கூட்டி வந்து அர்ச்சனை செய்வது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றன. வடபழனி முருகன் கோயில் நாளொன்றுக்கு இரண்டு ரூபாய் கட்டி தற்காலிக அர்ச்சகர்களாக ஆகமம் தெரியாமல் பூஜை செய்கிறார்கள். கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள நாற்பத்தி ஓரு அர்ச்சகர்களில் நாலு பேருக்கு மட்டுமே அனைத்து பூஜைகளும் தெரியும். அதேபோல் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் உள்ள நூற்று பதினாறு அர்ச்சகர்களில் வெறும் இருபத்தி எட்டு பேருக்கு மட்டுமே தெரியும். இதுபோல் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், அழகர் கோவில் என மிக முக்கியமான கோயில்களில் கூட மிகச் சிலருக்கே முழுமையான ஆகமம் தெரியும். மந்திரங்கள் மற்றும் பிரசாதங்களின் விதிமீறல். ஒரு தெய்வத்துக்கு சொல்லப்படுகின்ற மந்திரத்தை மறு தெய்வத்திற்கு சொல்லக்கூடாது என்பது ஆகம விதி. ஆனால் ஒரே மந்திரத்தை பல கடவுள்களுக்கு உச்சரிப்பது எல்லா கோயில்களிலும் நடைபெறுகின்ற வழக்கமான ஆகம மீறல் எனலாம். எந்த ஆகமப்படி பிரதிஷ்டை நடைபெற்றதோ அதே முறைப்படிதான் கும்பாபிஷேகம், நித்திய பூஜை, நைமித்தியம் நடைபெற வேண்டும் என்பதும் ஆகம விதி. ஆனால் பெரும்பாலான கோயிலில் வைதீக முறைப்படி அர்ச்சனை, நித்திய பூஜை போன்றவை நடைபெறுகிறது. உதாரணமாக கபாலீஸ்வரர் கோயிலில் காமிக ஆகமப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆனால் காரண காமிக என இரண்டு ஆகமப்படி பூஜைகள் நடைபெறுகிறது. இது ஒரு ஆகம விதிமீறல் எனலாம். மடப்பள்ளியில் தீட்சை கூட பெறாத ஸ்மார்த்த பிராமணர்கள் நிவேதனம் தயாரிப்பது, வீட்டிலேயே நிவேதனம் செய்வது போன்ற விதிமீறல்களும் பல கோயில்களில் நடைபெறுகிறது. ஆறு கால அல்லது எட்டு கால பூஜைகள் நடத்தப்பட வேண்டும் என்பது ஆகம விதி. ஆனால் பல கோயில்களில் இரண்டு கால பூஜைகள் கூட நடைபெறுவதில்லை. கோயில் கட்டமைப்பு ஆகம விதிமீறல்கள். ஒரே கோயிலில் சிவ, விஷ்ணு உருவங்கள் இருப்பது ஆகம விதிமீறலாகும்.
சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் தனித்தனியாக ஆகமங்கள் இருக்கின்றன. கோயில்களில் நவகிரக பிரதிஷ்டை செய்யப்படுவது ஆகமத்தில் இல்லை. அதேபோல் பெரும்பாலான சைவ கோயில்களில் ஆஞ்சநேயர் மற்றும் Vaishnava கோயில்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. அதுவும் ஆகம விதிப்படி விதிமீறலாகும். ஆகமம் என்பது மாறுதலுக்கு உட்பட்டதாகும். பக்தர்கள் மற்றும் சமூகங்களின் மாறுதலுக்கு ஏற்ப மாற்றங்கள் கொண்டு வருவது தவறு ஒன்றுமில்லை. அதே சமயம் தங்களின் வசதிக்கேற்ப ஆகம விதிகளை மாற்றிக்கொள்வதும் மற்றவர்களுக்கு என்று வரும்போது ஆகம விதி மீறல் என்று சொல்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, மறக்காம Comment பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.